Hi friends, welcome to my channel. TET exam எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். டெட் எக்ஸாம் ரிசல்ட்டு எப்போ வரும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஃபைனல் ஆன்சர் கீ எவ்வளோ வரும், எப்போ வரும், கிரேஸ் மார்க்கு எவ்வளவு கிடைக்கும், 81 மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம், இந்த ஆன்சர் கீழே ஒரு மார்க்கு கிடைக்குமா, எனி சேஞ்ச் ஆகுமா அப்படிங்கிறது நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 81 மார்க்கு, அதாவது பார்டர் மார்க்கு வாங்கினவங்க யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கலாமா, இந்த ஆன்சர் கீ வந்து கிரேஸ் மார்க்கு ஒரு மதிப்பெண்கள் எதுவும் வழங்கப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆன்சர் கீ வந்து மாறும்போது ஒரு சில கொஸ்டின்ஸு நீங்கள் கரெக்டுன்னு நினச்சிருக்க கொஸ்டின்ஸு தவறாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தவறு நினச்ச கொஸ்டின்ஸு கரெக்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காமனாக மார்க்கு கிடச்சாதான் உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஃபைனல் ஆன்சர் கீ மாறும்போது சில பேருக்கு 2 மதிப்பெண்கள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 2 மதிப்பெண்கள் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கன்ஃபார்மாக எவ்வளோ மதிப்பெண், அதாவது காமனாக கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் எவ்வளவு அப்படிங்கிறத நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். நீங்கள் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நீங்கள் படிங்க. ஏன்னா யூஜிடிஆர்பிக்கு tamil எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வைக்கிறாங்க. நீங்கள் தமிழை வந்து படிங்க. தமிழை படிக்கிறதுனால உங்களுக்கு அடுத்தது விஇஓ எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும், அடுத்த நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகத்தான் போகுது. அதனால் தமிழை நீங்கள் நல்லா திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்குள்ளேயும் ரிசல்ட்டு வந்துடும். சில பேர் கமெண்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் தான் நாங்களே பார்த்துக்குவோமே, அதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி எடக்கு முடக்கான கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கேட்குறவங்களுக்கு எங்களுடைய ரெஸ்பான்சிபிள் என்ன, பதில் என்ன அப்படிங்கிறத சொல்கிறது எங்களுடைய கடமை. அதுக்காக நாங்கள் சொல்கிறோம். காமனான கொஸ்டின்ஸுக்கு மதிப்பெண்கள் வழங்கக்கூடிய அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கன்ஃபார்மாக இதுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குங்கிறத செக் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் படிக்க யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு, அதாவது கடைசி பார்டரில் இருக்கிறவங்க படிக்க ஆரம்பிக்கலாம். அதை கெஸ் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். டெட் எக்ஸாமுக்கான பேப்பர் 1 பேப்பர் 2க்கான ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா டிசம்பர் எண்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக டிசம்பர் எண்டுக்குள்ளே வரலாம், இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்லேயே நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபைனல் ஆன்சர் கீயும் நமக்கு பிஜிடிஆர்பிக்கு ரெண்டையும் ஒன்றா தான் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட்டு ரெண்டையும் ஒரே நேரத்தில் நமக்கு வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டெட்டில் பாஸ் மதிப்பெண்கள் எடுத்தவங்க அனைவருமே நீங்கள் யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க, டிலே பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.